கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 9வது அதிகாரம் 32-38 வரை உள்ள இறை வசனங்கள். இன்றைய நற்செய்தியில் பேச முடியாத ஒரு மனிதனை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அவரிடமிருந்து பேயை ஓட்டுகிறார். பேயை ஓட்டிய அடுத்த நிமிடம் அந்த சகோதரர் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறார். இதில் நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த மனிதரை, பேச முடியாத மனிதரை, அவர் அந்த பேச முடியாத தன்மையை போ என்று சொல்லவில்லை, அது வாயை திறந்து பேசு என்று சொல்லலை, பேயை ஓட்டுகிறார். ஆனால் பேயை ஓட்டிய அடுத்த நிமிடம் அந்த மனிதரால் பேச முடிகிறது. அப்போ ஒரு சில பேய்கள் மனிதனை பேச விடாமல் வாயை அடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் பேயை ஓட்டக்கூடிய அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். நாம் மார்க் 16வது அதிகாரம் 17, 18 இறை வார்த்தைகளை படிக்கும் பொழுது, என்னை நம்புகிறவன் நோயாளிகள் மேல் கை வைப்பான், நோய்கள் குணமாகும், அவர்கள் பேய்களை ஓட்டுவார்கள், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்களுக்கு ஒரு தீங்கும் விளையாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போது நாம் ஒரு மனிதன் பேயினால் நோய்வாய்ப்பட்டிருந்தால், பேயினால் பேச முடியாதவனாக இருந்தால், நாம் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து ஜெபிக்கிறதுல பலன் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்பிக்கையோடு அந்த தீய சக்தியை நாம் துரத்த வேண்டும். அது ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய கடமையாக இருக்கிறது. Praise the Lord. Hallelujah.